வணக்கம். KARAIMURASU செய்திகள். காரைக்காலில் ஆற்றில் தேங்கிய கடல் நீரை ஒப்பந்தக்காரர்கள் ரயில்வே பணிக்காக டேங்கர்களில் எடுத்துச் சென்ற சம்பவம் அரசு மீது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. காரைக்காலில் KARAIKAL peralam ரயில் பாதை பணிகள் நடந்து வருகின்றன. இந்த ரயில் பாதைக்கு மேலே ஜிப்மர் மருத்துவமனை ஓரமாக மேம்பாலம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி சாலையிலிருந்து மேம்பாலத்தை கடக்கும் சாலை பணியும் நடந்து வருகிறது. இந்த பணிக்காக துவக்கத்தில் குடிநீர் கடத்தல் பேருவழிகளிடமிருந்து டேங்கர்களில் தண்ணீரை வரவழைத்து பயன்படுத்தி வந்தனர். ஏற்கனவே நிலத்தடி நீர் மட்டம் கீழ்நோக்கி தாழ்ந்து வரும் நிலையில் குடிநீர் குறித்து பொதுமக்கள் மத்தியில் பெரும் கவலை உருவாகியது. இதை பலரும் சமூக வலைதளங்களை விமர்சித்து வந்தனர். இந்நிலையில் ரயில்வே பக்கவாட்டு சுவர் கட்டுமான பணி, மேம்பால பணி, சாலை அமைவு பணி போன்றவற்றில் வாஞ்சியாற்றிலிருந்து உப்பு நீரை எடுத்து ஒப்பந்தக்காரர்கள் பயன்படுத்தி வந்த அக்கிரமத்தை KARAIMURASU புலனாய்வு டீம் நேரடியாக பதிவு செய்தது. கடலில் கொந்தளிப்பு காரணமாக நீர்மட்டம் உயர்ந்து ஆற்றுக்குள் உப்பு நீர் நுழையும். இந்த உப்பு நீரை ரயில்வே சார்ந்த கட்டுமான பணி, சாலை பணி, பாதை பணிக்கு ஒப்பந்தக்காரர்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த அக்கிரமத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. காரைக்காலை அடுத்த பிள்ளை திருவாசல் சாராய கடை ஓரம் வாஞ்சியாற்றிலிருந்து நேற்று முன்தினம் சக்தி வாய்ந்த மோட்டார்கள் மூலம் சிலர் டேங்கர்களில் டேங்கர்களில் உப்பு நீரை நிரப்பி எடுத்துச் சென்றனர். இந்த உப்பு நீரை ரயில்வே மேம்பாலம், பக்கவாட்டு சுவர், சிமெண்ட் சாலை பணிகளில் பயன்படுத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. ஆற்றிலிருந்து திருட்டுத்தனமாக தண்ணீரை எடுக்க அரசு அனுமதியும் ஒப்பந்தக்காரர்கள் பெறவில்லை. ஆற்றிலிருந்து எடுக்கும் உப்பு நீருக்கு ஒப்பந்தக்காரர்கள் பொதுப்பணித்துறையில் பில்லை தந்து பணம் பெற்று சென்றதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த தனியார் நிறுவனம் ரயில்வே பணி மட்டுமின்றி பொதுப்பணித்துறை, விளையாட்டு ஸ்டேடியம், ஜிப்மர் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, திருநள்ளாறு கோயில் நகர திட்டம் போன்ற பணிகளுக்காகவும் உப்பு நீரை சப்ளை செய்து பணம் பெற்றது தெரிய வந்துள்ளது. பேக் வாட்டர் என்று அழைக்கப்படும் கடல் நீரை கட்டுமான பணிக்கு பயன்படுத்தும் போது கட்டுமான வேலைகளில் உறுதித்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் ரயில்வே, ஜிப்மர், பொதுப்பணி, நாகை விழுப்புரம் நெடுஞ்சாலை பணிகளில் உப்பு நீரை இனியாவது பயன்படுத்தாமல் மத்திய மாநில அரசுகள் விழிப்போடு செயல்பட வேண்டும். இதுவரை செய்து முடிக்கப்பட்ட அனைத்து பணிகளின் தரம், உறுதித்தன்மை போன்றவற்றை ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஈரம் அமைப்பு அரசுக்கு நேரடியாக புகாரினை அனுப்பியுள்ளது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.